ஊழி பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் அப்படின்னு திருவள்ளுவர் திருக்குறள்ல ஊழ் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல சொல்றாரு. நாம ஒரு வினை செய்து விட்டோம், ஒரு பாவ புண்ணியங்களை செய்து விட்டோம்னா அதற்குண்டான பலன்கள், அது கெட்ட பலன்னா கெடுது, நல்ல பலன்னா நன்மைகள். சனி பகவானை கும்பிடுங்க, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க. முடிஞ்ச கன்னிராசிக்காரங்க திருநள்ளாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய க்ஷேத்திரம் இருக்குங்க. சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான க்ஷேத்திரம். அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடியதான நலத்தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்துல நல்லெண்ணெய் தேய்த்து நீராடி அங்க இடத்துல நல்ல ஒரு ஸ்நானம் செய்து, கோச்சாரத்துல கேது 12ல மறைஞ்சிருக்காரு. இதற்கு என்ன ஒரு பலன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கர்ம சாவல்யங்களை போக்கக்கூடியது இந்த 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். அதாவது கர்ம வினை தோஷங்கள் இவைகளை எல்லாம் போக்கக்கூடியது. குரு பகவான் புதன் வீட்டில, புத பகவான் குரு வீட்டில, உங்களுக்கு 4 7ங்கிறதுக்கான ஒரு கேந்திரம் உருவாகுது. சஞ்சித வினை, பிராரப்த வினை, ஆகாமி வினை அப்படின்னு பேர். இந்த மூன்று வினைக்குள்ளதான் நாம செய்திருக்கக்கூடிய பாவங்கள் ஆகட்டும் புண்ணியங்களாகட்டும். சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அம்மன் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2026ங்கிறது அமோகமான ஒரு ஏற்றங்களை தரக்கூடிய, நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடியதான ஒரு நல்ல விஷயத்தை தரக்கூடிய வருடமாக இந்த 2026 வருது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலிருந்து 10ஆம் பாவத்திலே குரு பகவான் வக்கரம் பெற்று இருக்கிறார். அது உங்களுக்கு ஒரு யோக பலன். அடுத்ததாக உங்களுடைய 12ஆம் பாவத்திலே கேது பகவான். பொதுவாகவே ஒரு ஜனன ஜாதகத்துல, ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல 12ல கேது இருந்தார் அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதற்கு மோக்ஷ ஜாதகம் அப்படின்னு பேர். அது ஜனன ஜாதகத்துல. இப்போ கோச்சாரத்துல கேது 12ல மறைஞ்சிருக்காரு. இதற்கு என்ன ஒரு பலன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கர்ம சாவல்யங்களை போக்கக்கூடியது இந்த 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். அதாவது கர்ம வினை தோஷங்கள் இவைகளை எல்லாம் போக்கக்கூடியது. அது என்னங்க கர்ம வினை தோஷம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பொதுவாகவே கர்மா அல்லது வினை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா 3 வகைங்க. சஞ்சித வினை, பிராரப்த வினை, ஆகாமி வினை அப்படின்னு பேர். இந்த 3 வினைக்குள்ளதான் நாம செய்திருக்கக்கூடிய பாவங்களாகட்டும் புண்ணியங்களாகட்டும், இதற்கு முற்பிறவியிலே நாம் செய்த பாவங்களாகட்டும் அல்லது புண்ணியங்களாகட்டும், அல்லது நாம் பிறந்த அந்த முன்னோர்கள், நாம் எந்த வீட்டுல பிறக்கிறோமோ அவங்கள் அந்த வீட்டினுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் புண்ணியங்கள், இது எல்லாமே இந்த 3 கர்மாக்களிலே அடங்கி விடுகிறது. அதுக்குதான் சஞ்சித வினை, பிராரப்த வினை, ஆகாமி வினை அப்படின்னு பேரு. சரி, இந்த வினைனால் என்ன அப்படின்னா, ஊழி பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் அப்படின்னு திருவள்ளுவர் திருக்குறள்ல ஊழ் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல சொல்றாரு. நாம ஒரு வினை செய்து விட்டோம், ஒரு பாவ புண்ணியங்களை செய்து விட்டோம்னா அதற்குண்டான பலன்கள், அது கெட்ட பலன்னா கெடுது, நல்ல பலன்னா நன்மைகள். அது நீங்க 7 கடல் தாண்டி போய் உட்கார்ந்தா கூட நாம் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியத்திற்கான பலன்கள் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறார் திருவள்ளுவர் சொல்றார். அப்போ ஊழ், அதாவது அந்த வினைக்கான கர்ம வினைக்கான எப்பேற்பட்ட அனுகிரகம், அதனுடைய பலன்கள் நம்மளை எப்படி வந்து சேருவதற்கு பெரிய முக்கியத்துவம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ நாம் செய்திருக்கக்கூடிய இந்த சஞ்சித பிராரப்த ஆகாமி வினைகளிலே ஏதாவது பாபங்கள் இருக்கு, புண்ணிய கர்மாக்கள் இருந்தா அதை பொறுமையா அனுபவிச்சுக்கலாம், சந்தோஷம். ஆனா பாவங்கள் இருந்தா அதை நாம் அனுபவிக்கதான் வேண்டியிருக்கு இல்லைங்களா? அப்போ அது எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருக்கும். அப்போ அப்பேற்பட்டதாக இருக்கக்கூடிய அந்த பாப தோஷங்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு நன்மையை 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு செய்வார். கேது அப்படிங்கிறவருடைய காரக தெய்வம் சித்திரகுப்தர் அப்படிங்கிற கூடிய ஒரு தெய்வங்க. அவர் யாருன்னா நாம் செய்திருக்கக்கூடிய பாப புண்ணியங்களை எல்லாம் ரெக்கார்ட் செய்து வைக்கக்கூடியவர் அவர்தான் சித்திரகுப்தர் அப்படின்னு பேரு. பௌர்ணமி, அதுவும் சித்ரா பௌர்ணமியில அவருக்கு விசேஷ ஆராதனை எல்லாம் செய்வாங்க. அவருக்காக எழுதுகோல், எழுத்தாணி, அதாவது நோட்டு, பேனா, புஸ்தகம் இதெல்லாம் கொண்டு ஒரு முறத்துல வச்சு பிராமணருக்கு தானம்லாம் கொடுப்பாங்க. ரொம்ப சிறப்பானது இந்த சித்ரா பௌர்ணமியில குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பானது. எதுக்கு இவ்வளவு சொல்றேன் அப்படின்னா, அந்த கர்ம வினை தோஷங்களை போக்கக்கூடியது கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த இப்ப இந்த நடக்கக்கூடிய ஆண்டுல இப்ப வரக்கூடியதான கேது பகவான் 12ல இருக்கக்கூடிய பாவங்க. அடுத்ததா கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய 4ஆம் பாவம். இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல ஒரு கேந்திரமான யோகம் உங்களுக்கு உருவாகும். அப்போ இந்த கர்ம வினை தோஷங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த கர்ம வினை தோஷங்கள் எல்லாமே விலகும். கன்னிராசிக்காரங்களுக்கு அவங்க செய்து இருக்கக்கூடிய பாப்ப தோஷங்கள் விலகக்கூடியதான ஒரு நல்ல அனுகிரகம் உண்டாகுதுங்க. அது ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நன்மை என்ன அப்படின்னா உங்களுடைய 4ஆம் பாவத்துல ஒரு கேந்திர யோகம் உருவாகுது. இந்த கேந்திர யோகம் அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கேந்திரத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் ஜீவனஸ்தானாதிபதி அதாவது புத பகவான், அடுத்து உங்களுடைய விரயஸ்தானாதிபதி சூரிய பகவான் தனஸ்தானாதிபதியாகவும், அதே மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியதான சுக்கிர பகவான். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய சகோதர ஸ்தானாதிபதியாகவும் ஆயுள் ஸ்தானாதிபதியும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். இந்த 7 பாவத்திற்கு சாராம்சமாக இருக்கக்கூடியதான அந்த 4 கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே 4ஆம் பாவத்துல போகுது. அதுவும் குரு பகவானினுடைய வீட்டுல போகுது. இல்ல ஒரு பரிவர்த்தனா யோகமும் சேருது. அதாவது குரு பகவான் புதன் வீட்டுல, புத பகவான் குரு வீட்டுல உங்களுக்கு 4 7ங்கிறதுக்கான ஒரு கேந்திரம் உருவாகுது. பொதுவாகவே இந்த 4 7, அதுக்கப்புறம் 10, அதுக்கப்புறம் 13, அதே மாதிரி கவனிச்சீங்கன்னா 16, இந்த மாதிரி இந்த 4இன் மடங்குல வரக்கூடிய நட்சத்திரத்துக்கு தான் மா கேந்திரம்னு சொல்லுவாங்க. இதுதான் மா கேந்திரம். அது என்னங்க கேந்திரம்னா நல்ல வம்ச அபிவிருத்தியை தரக்கூடியது. ஒரு ஜாதகத்தை 2 பேருக்கு திருமண பொருத்தம் பார்க்கறோம் அப்படின்னு வச்சுங்க. அந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஆணினுடைய அத பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து முன் சொன்ன பாருங்க 1, அதே மாதிரி 4 7 10 13 16, அதே மாதிரி 19 22 இப்படின்னு இதுதனுடைய அமைப்புல இந்த நாளின் மடங்கு அப்படியே சேர்ந்து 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 வருது இல்லையா, அதுக்குள்ளேயே அந்த பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரம் வந்தா அதற்கு மாகேந்திர பொருத்தம் இருக்கும் அப்படிங்கறது சொல்லுவாங்க, நிர்ணயம் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி மாகேந்திர பொருத்தம் இல்லாதது தான் என்ன சொல்லுவாங்க, குழந்தை பிறக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், கல்யாணம் இவங்க 2 பேரும் கல்யாணம் ஆச்சுன்னா கொஞ்சம் நாள் ஆகி குழந்தை பிறக்கும். இந்த மாகேந்திர பொருத்தம் இருக்கா உடனே கல்யாணம் ஆனோடனே குழந்தை பிறக்கும், உடனே பிறக்கும், இது செய்யும் அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் ஊர்ஜிதமாக சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. அதனால எதுக்கு இவ்வளவு சொல்றேன்னா, அந்த மாகேந்திரம்ங்கிறது மிக முக்கியமானது, ஒரு வம்ச அபிவிருத்தியை தரக்கூடியது அந்த பொருத்தங்க. அதனால அந்த பொருத்த பாவத்துல இருக்கக்கூடியது ஒரு நல்ல அமைப்பை உங்களுக்கு தருது. இப்ப 4க்கு பாவத்திற்கு உடையவர் 10ல, 10க்கு உடையவர் 4ல. இது கேந்திரம். இதுக்கு கிரக பரிவர்த்தனா யோக கேந்திர யோகம்னு பேரு. அதனால இந்த கேந்திர யோகம் நல்ல வம்ச அபிவிருத்தியை உங்களுக்கு உருவாக்கி தரும் கன்னிராசிக்காரங்களுக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்ததா கவனிச்சிங்கன்னா சனி பகவான் அவர் உங்களுடைய 6ஆம் பாவத்தில் இருக்கிறார் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல. பொதுவாகவே சனி பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருப்பது, ஜென்மஸ்தானத்தில் இருப்பது, அதே மாதிரி கவனிச்சீங்கன்னா உங்களுடைய 2ஆம் பாவத்தில் இருப்பது, உங்களுடைய அஷ்டமஸ்தானம், அர்த்தாஷ்டமஸ்தானம், கண்டகஸ்தானம், இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் கொஞ்சம் கெடு பலனை தருவாரு. அதனால இப்ப கன்னிராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துலதான் வராரு, ஓரளவுக்கு நல்ல அனுகிரகம் இருக்கு. அடுத்ததாக சனி பகவானினுடைய பெயர்ச்சி இருக்குங்க. அது எப்பன்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 6ஆம் தேதி இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. அதான் அந்த சனி பெயர்ச்சி தான் இந்த வருடத்தினுடைய முதல் முதல் வரக்கூடிய ஒரு பெரிய பிளானட்டரி டிரான்ஸ்மிஷன் சொல்லலாம். அப்போ வரக்கூடியதான அந்த பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தருது. இந்த 7ஆம் இடத்துக்கு கண்டக சனியா வராரு கன்னிராசிக்காரங்களுக்கு. அதனால சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானை கும்பிடுங்க, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க. முடிஞ்ச கன்னிராசிக்காரங்க திருநள்ளாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய க்ஷேத்திரம் இருக்குங்க. சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான க்ஷேத்திரம். அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடியதான நலத்தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்துல நல்லெண்ணெய் தேய்த்து நீராடி அங்க இடத்துல நல்ல ஒரு ஸ்நானம் செய்து அதன் பிறகு வந்து அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் பெயர் வந்து தர்பாரண்யேஸ்வரர்னு பெயர். தர்பாரண்யேஸ்வரர் வழிபட்டு அம்பானை வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு சனி பகவான் வழிபாடு பண்ணி அவருக்கு மிகவும் பிடித்தமான எள்ளு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன் பரிபூர்ணமாக கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக. நாம இந்த பார்த்த எல்லாமே இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் எல்லாமே வாக்கிய முறைப்படிங்க. வாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பொக்கிஷமான முறை. நம்மளுடைய முன்னோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள் எல்லாருமே சொன்னது எல்லாமே வாக்கிய முறைப்படிதான். முக்கியமாக நம்மளுடைய தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களாகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோவில் திங்களூர்னு சொல்லக்கூடியது சந்திரனுக்கு, அங்காரகனுக்கு உண்ட அதே மாதிரி வந்து வைத்தீஸ்வரன் கோவில், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு, குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு இருக்கக்கூடியதான சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோயில், சுக்கிர பகவானுக்கு கஞ்சனூர், ராகு பகவானுக்கு திரு நாகேஸ்வரம், கேது பகவானுக்கு கீழ பெரும்பள்ளம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருக்கடையூர் நம்ம எல்லாம் 60ஆம் கல்யாணம் செய்வதற்கு ரொம்ப பிரத்யட்சமான கஷேத்திரம். மாதிரி பல பல கோவில்கள், ஆதீனத்திற்கு உண்டான கோவில்கள், அதே மாதிரி வந்து பல மடங்களுக்கு உண்டான கோவில்கள், நம்மளோட தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களிலும் 99% எல்லா கோயிலும் பாத்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படிதான் அனுஷ்டானம் பண்றாங்க. அதனால நாமும் வாக்கிய முறைப்படியே அனுஷ்டானம் செய்வோம். அதனால அதுபடி செய்தால்தான் மிக மிக நல்லது. நம்ம ஜாதகம் எழுதுனீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது வாக்கிய முறையோ திருக்கணிதமோ அதுக்கு இது சம்பந்தம் இல்லை. ஆனா நம்ம கோயில் அனுஷ்டானம், நம்மளுடைய கடைபிடிப்பு, நம்மளுடைய வழிமுறைகள் எல்லாமே வாக்கிய முறைப்படி இருப்பதே நல்லது, சிறப்பானது. அதனால வாக்கிய முறைப்படிதான் இந்த 2026ல எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் இந்த 2026ல நடக்குதுங்க. அதனால இந்த வருடம் ரொம்ப முக்கியமான வருடமாக இருக்கிறது. நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே வாக்கிய முறைப்படி அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். முன் சொன்ன மாதிரி இறைவனை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் பூரணமாக கிடைக்கும். சிவாய நமக.